கிருஷ்ணகிரி சையத்பாஷா மலை அடிவாரத்தில் அமைந்துள்ள வீட்டின் மீது இருநூறு ஆண்டு பழமை வாய்ந்த புளியமரம் விழுந்ததில் தாய் மற்றும் இரண்டு பெண் குழந்தைகள் காயம். பாதிக்கப்பட்டவர்களை நகரமன்ற தலைவர் பரிதா நவாப் நேரில் பார்வையிட்டு பாதிக்கப்பட்டுள்ளவர்களுக்கு மருத்துவ செலவுக்காக நிவாரணம் வழங்கி மாற்று இடம் வழங்க ஏற்பாடு செய்யப்படும் என்று குறிப்பிட்டார். கிருஷ்ணகிரி சையத்பாஷா மலை அடிவாரத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ளது. இந்த குடியிருப்பில் சுமார் இருநூறு ஆண்டுகள் பழமையான பெரிய புளியமரம் உள்ளது. இந்த புளியமரம் இரவு பன்னிரண்டு மணி அளவில் ஆட்டோ ஓட்டுநர்களான சாதிக் மற்றும் சதாம் ஆகியோரின் வீடுகள் மீது ஒடிந்து விழுந்ததில் வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த சாதிக் என்பவரின் மனைவி மற்றும் இரண்டு பெண் குழந்தைகள் தலையில் காயம் ஏற்பட்டு உடனடியாக அக்கம் பக்கத்தினர் காயமடைந்தவர்களை மீட்டு கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்த நகரமன்ற தலைவர் பரிதா நவாப் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று பார்வையிட்டு பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து ஆறுதல் கூறியதோடு மருத்துவ செலவிற்கு முதல் கட்டமாக நிவாரணம் வழங்கினார். இது குறித்து பேசிய நகரமன்ற தலைவர் பரிதா நவாப், கிருஷ்ணகிரி ஒன்னாவது வார்டு பகுதியில் உள்ள மலை அடிவாரத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட நிலமற்ற ஏழை எளிய மக்கள் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் குடியிருப்பு பகுதியில் உள்ள பழமையான புளியமரம் நள்ளிரவில் முறிந்து விழுந்ததில் தாய் மற்றும் இரண்டு பெண் குழந்தைகள் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளனர். மேலும் இப்பகுதியில் பல மரங்கள் முறிந்து விழும் நிலையில் உள்ளது. இந்த மரங்களை அகற்றிட வேண்டியும் எந்த ஒரு பாதுகாப்பும் இன்றி குடியிருந்து வரும் இவர்களுக்கு இதுவரை பட்டா இல்லை. ஆகையால் இவர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டாவுடன் வேறு இடம் வழங்கிட மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமாருக்கு தகவல் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆட்சியரும் உரிய நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்துள்ளதாக குறிப்பிட்டார்.
बड़ी हुई से बच्ची सिखाना।
अच्छा नहीं जो तो देख लो कोई जाओ तो हाँ वो तो कहाँ का है, वो तो झाड़ है तुम्हारे घर का नहीं है वो।
हाँ, कैसा की वहाँ सही बत
हाँ, बहुत दूर है वो। झाड़ उधर पीछे नहीं, वो भी निकाले बोलते यार, वो भी निकाला थी, वो भी निकाला है। हाँ, लड़ना नहीं चाहिए, नहीं बच्चे भी बच्चे को इतनी अल्लाह को शुक्र करो। टीवी सब देखते रहो, मुझे पेट सब कला है लेके आ गया गरीब का जीना। हाँ, बीरों में के कपड़े सब पड़े हैं।
पड़ेगा आपको।
நேற்று இரவு பன்னெண்டு மணிக்கு ஒன்றாவது வார்டில் சாப்ஜான் சாஹிப் தெருவில் குடியிருக்கும் சின்ன சின்ன வீடுகள் ஆக்சுவலாக அவங்களுக்கு பட்டா இல்லை, இல்லாமல் இவங்க பல வருட காலமாக இங்கே வசித்து வருகிற வராங்க. இவங்களை வந்து பல முறை நம்ம சொல்லியும் அவங்க இவங்க இங்கே தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பல வருஷமாக இங்கே இருக்காங்க. அந்த மரங்கள் எல்லாம் ரொம்ப பழைய காலத்து மரங்கள், அதோடைய வேர்கள் எல்லாமே வந்து செதில் அடித்து நிறைய மரங்கள், இது ஒன்று மட்டும் இல்லை, இந்த மாதிரி இங்கே இருக்க இன்னும் ஒரு நாலஞ்சு மரங்கள் வந்து செதில் அடித்து சாயிர நிலையில இருக்குது. அது நைட்டு பன்னெண்டு மணிக்கு மூணு வீடு மேலே விழுந்து மூணு பேருக்கு காயம் ஏற்பட்டு இன்னைக்கு ஜிஹெச் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க. தெரிஞ்ச உடனே காலையில வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட சொல்லி துரிதமா நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு ஏதாவது ஒரு நிவாரணம் கேட்டிருக்கேன், கண்டிப்பா உதவி செய்வார் மாவட்ட ஆட்சியர், செய்யறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுவும் இல்லாம இவங்களுக்கு எங்கேயாவது ஒரு இடம் ஒதுக்கி கொடுத்தா போயிடுறேன் அப்படின்னு சொல்லி மக்கள் சார்பா கேக்குறாங்க. இது மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனுவா நான் இவங்க கொடுத்தது எல்லாமே எடுத்துட்டு போயிட்டு கொடுத்து இவங்களுக்கு சீக்கிரமா என்ன தேவையோ அதை செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கோரிக்கையா வச்சிருக்கேன்ப்பா.